சவுதி நாட்டில் உபயோகப்படுத்த தெரிந்தால் கூகுள் உபயோகப்படுத்த தெரிந்தால் ஆங்கிலம் அரபி தமிழ் எந்த மொழியில பரா ஆ அப்படின்னு சொல்லி ஒரு பேரை போட்டாலும் எழுதி இந்த குழந்தையினுடைய பெயர் வயது அஷர சனவாத் பத்து வயது மட்டும்தான் இந்த குழந்தைக்கு இந்த குழந்தை எகிப்து நாட்டை பூர்வீகமாக கொண்ட குழந்தை இவங்க உமா எகிப்தை சார்ந்தவர்கள் எப்படியெல்லாம் அல்லா உலகத்தை வைத்திருக்கிறான் சிறிய சோதனை கஷ்டம் இபாதத்தில் மனம் தளர்ந்து விடுகிறோம் காபிர்களை விட மட்டமாக மாறி விடுகிறோம் காபிர்களினுடைய இடைநம்பிக்கை விட நமது இறை நம்பிக்கை குறைந்து விடுகிறது அல்லா பாதுகாக்க அல்லா வைத்திருக்கக்கூடிய உலகத்தினுடைய இந்த மக்களை பாருங்க நீங்க இப்பவும் போனால் போது வீடியோல கூட நான் இந்த வீடியோ போட்டு போட்டுறேன் நீங்க பர ஆஞ்சலி கூகுள தட்டினா அந்த குழந்தையினுடைய எல்லா கராத்தையும் நீங்க கேட்கலாம் அந்த குழந்தையினுடைய வீடியோடு நீங்க பாக்கலாம் அவருடைய வரலாறு என்ன தெரியுமா வாப்பா ஒரு பெரிய இன்ஜினியர் எகிப்து நாட்டை தாயகமாக கொண்டவர் சவுதிக்கு வருகிறார் சவுதியில ஒரு பெரிய கம்பெனியில ஒரு பெரிய ஒரு பணக்காரராக வேலைக்கு அமர்த்தப்படுகிறார் கை நிறைய லட்சக்கணக்கான தீனார் திருகங்கள் அவளுக்கு கொடுக்கப்படுகிற மாதிரி பெரிய திறமையானவர் எகிப்துல கல்யாணம் முடிச்சு குடும்பத்தோடி மனைவியையும் அழைத்துக் கொண்டு வந்து மகள் இந்த பரா பிறந்து ஒரு பத்து வருடம் குடும்பமாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இப்படி சவுதியினுடைய வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார் கை நிறைய சம்பளம் அந்த சவுதியினுடைய நிறுவனமே வீடு கொடுத்துட்டு அந்த நிறுவனமே கார் கொடுத்துட்டு அந்த நிறுவனமே இந்த குழந்தைய படிக்க வைக்கக்கூடிய பொறுப்பை மேற்றுக் அந்த அளவுக்கு ஒரு பெரிய திறமையானவர் எப்படி அவங்களுடைய வாழ்க்கை இன்பமாக கழிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இப்ப திடீர்னு பலாக உண்மா மயக்கம் போட்டு விடுறாங்க நேரம் ஹாஸ்பிட்டலுக்கு அடைச்சிட்டு போறாங்க

சரியாயிரும் ஒவ்வொரு நாளும் ரகசியமாக சொல்வார் உனக்கு உனக்காக வேண்டி எல்லாம் நான் சொக்கத்துல தயார் பண்ணி வைப்பேன் அப்படி ரகசியமா சொல்லிக்கிட்டே இருப்பான் பரா இன்டர்நேஷனல் ஸ்கூல் சவுதிய படிச்சு கொண்டிருக்கிறார் திடீர்னு சொல்லி பராவினுடைய வாப்பாக்கு ஒரு வாழ் வருது பராவினுடைய வாப்பா தனது காரை எடுத்துட்டு தனது பிள்ளை அழைக்கிறதுக்காக வேண்டி அந்த இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு வர பிள்ளை எந்த காரணத்துக்கு வராதுன்னா பரவாயில்ல ஹாஸ்பிட்டல மரணிச்சிட்டாங்க இப்போ சொல்ல உட பிள்ளைய காமிக்கணுமா இல்லையா ஒரு கட்டத்துல சொல்லல மறைச்சிட்டோம் இன்னைக்கு மட்டும் அவள் சோகமா இருக்கட்டும் இந்த சோகத்தை அன்னைக்கே சொல்லி இருந்தால் அவள் சோகமாக இருந்திருப்பாள் என்பதற்காக வேண்டி பிள்ளைய கூப்பிடுறதுக்காக வேண்டி வாப்பா வரா பிரின்சிபால்கிட்ட பேசுறாங்க முதலோட்ட பேசி பிள்ளைய ஏத்தி காரில் ஏற்றி ஒன்று பொழுது வாப்பா சொல்லல என்ன செய்ற சொல்ல பயன்படுறாள் இன்னும் நடக்கும் யாருமே இல்லை இந்த உமா தான் அந்த பிள்ளைக்கு எல்லாமே அப்படி வாங்கி அப்படி வளர்த்து விட்டாங்க சரி கொஞ்சம் நேரம் ஆகட்டும் சொல்லி காரில் பயணம் செய்யறாங்க நோக்கி பயணம் செஞ்சிட்டு பொழுது வாப்பா என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த நேரத்தில் பிள்ளைகிட்ட உணவு வாங்கி கட்டிக்குறோம் ஜூஸ் வாங்கி கொடுத்துடலாம் ஏதாச்சும் உணவு வாங்கி கொடுத்துட்டால் உணவு சாப்பிட்டதற்கு பிறகு நம்ம சொல்லலாம் காரணம் இந்த நேரத்தில் நம்ம சொன்னால் புள்ள உணவு சாப்பிடாரு அழுதுகிட்டே இருக்கும் அவளுக்கும் நோய் வந்துடும் அதனால என்ன செய்யலாம் என்று சொன்னால் கஷ்டங்கள் வருது உலகத்தில் நெருக்கப்படக்கூடிய நேரத்தில் இந்த காட்சிகளை நினைத்து பார்த்து நல்லா இப்படித்தான் ஒரு கட்டி வாழ்க்கை பத்து வயது சிறுநீ எல்லாம் அலக்கரிக்கக்கூடிய இடத்தை பார்த்து வாப்பா தன்னுடைய பிஎல்டபிள்யூ கார் ஒரு இடத்துல விட்டுட்டு ஒரு மார்க்கெட் சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஜூஸ் வாங்குறதுக்காண்டி சாப்பாடு வாங்கறதுக்காண்டி போய் சாப்பாடை வாங்கிட்டு வரும்பொழுது உள்ளே பார்த்துட்டு வாப்பா அங்க விபத்துல இருப்பாங்க சாப்பாடு வாங்கிட்டு வர ஒரு கார் வந்து அடிக்கி உள்ள கண்ணு முன்னாடியே வாப்பா துணி துணி இறந்து ரெண்டு பேர் இறந்த யார் மரணத்தை சொல்றது டாக்டர் டாக்டர்கள் முடிவு செஞ்சு முதல்ல வாப்பாவை பத்தி சொல்லிடும் ஏன் வாப்பா உன்னுடைய மரணத்தை கண்ணால பாத்துட்டா வாப்பா வடக்கம் பண்ணி உமா வடக்கம் பண்ணி ஒரு ஆறு நாளைக்கு பிறகு வராத சொல்ல உமாவும் மரணிச்சுட்டாங்க அனாதையா ஆர்மே இல்லை நேற்று வரை சவுதியினுடைய மிகப்பெரிய ஒரு பணக்காரர் நேற்று வரை ஒரு பெரிய இடத்தினுடைய மகாராணியாக வாழ்க்கை நடத்தினார் ஒரே ஒரு விபத்து அத்தனை வாழ்க்கையை அளித்து இப்பொழுது ரெண்டு தாயையும் தகப்பனையும் இழந்த முழு அனாதை அனாதை என்பதை தாண்டி அவர்கள் எகிட்டில் இருந்து பல வருடத்திற்கு முன்னால் வந்ததினால் இப்பொழுது அகதியாக சவுதியினுடைய நாட்டில் இருக்கிறார் இப்படி நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நாட்களில் அந்த வராஹா மயக்க முட்டி விடுகிறார் வராஹாவை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் செக் பண்றாங்க அதே புற்றுநோய் பராஹாவையும் தாக்கி இருக்கிறார் மருத்துவர்கள் என்ன இல்ல செய்யும் செய்தி சேனல்களுக்கு எல்லாம் அக்பார் என்று செய்தி சேனல் இருக்கிறது அதே மாதிரி பல செய்தி சேனல்கள் பாஷராயிருக்கிறது இந்த எல்லா செய்தி சேனல்களுக்கும் தகவல் பண்றாங்க எல்லா செய்தி சேனல்களும் இந்த புள்ளியை ஜூம் பண்ணி உலகத்திற்கு காண்கிறாங்க இப்போ சவுதியினுடைய ஒரு பெரிய பணக்காரர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் இந்த பிள்ளையை எப்படியாச்சு நான் பாதுகாப்பேன் எப்படியாச்சு குணப்படுத்துவேன் என்று முயற்சி செய்து இப்பொழுது அவர் இந்த பிள்ளைக்காக வேண்டி தனது சொத்துக்களை எல்லாம் இலக்கிறார் ஒரு கட்டத்தில் லண்டன் கூட்டு போகப்படுகிறது இரண்டு கால்களும் துண்டாக வெட்டி எடுக்கப்படுகிறது அந்த பராஹாவிற்கு அந்த நேரத்தில் சவுதியினுடைய பள்ளிவாசல்கள் சவுதியினுடைய பல்கலைக்கழகம் சவுதியினுடைய மதரசாக்களில் எல்லாம் இந்த பராஹா விஏபி அழைக்கப்பட்டிருப்பார் அந்த வீடியோக்கள் எல்லாம் இப்பொழுது இருக்கும் அந்த நேரத்தில் அவள் ஓதி அந்த குரான் கிராத்துகள் எல்லாம் இப்பொழுதும் இருக்கிறார் அப்படி ஒரு ஸ்கூலுக்கு அழைத்து வரும் பொழுது அந்த கேட்கப்படும் பாப்பா இல்லை பாப்பா கண் முன்னாடி யாருமே இல்லை அனாதையாக இருக்கிறாய் ஆனால் இந்த பத்து வருட காலத்தில் உன்னை விட நிம்மதியாக வாழ்ந்தவர்கள் இல்லை ஆனால் வெறும் ஒரு மாத காலத்தில் அத்தனையும் இழந்து முழு அனாதையாக இன்றைக்கு நிற்கிறாயே மருத்துவர்கள் எல்லோரும் முடிவு செய்து விட்டார்கள் இந்த குழந்தை மரணிக்கத்தான் போயிடும் ஒரு சில நாட்களில் இந்த குழந்தை விடும் என்று முடிவு செய்யப்பட்டு என்ன சொல்ல அந்த பாதுகாப்பதில் மிக சிறந்தவன் நான் பொறுப்பு சாட்டுவதில் மிகவும் தகுதியானவன் யாருமே இல்லாமல் இருக்கலாம் உம்மா இல்லாமல் இருக்கலாம் பாப்பா இல்லாமல் இருக்கலாம் முழு மருத்துவ உலகமும் எனது ரெண்டு காலையும் வெட்டி எடுக்கலாம் முழு மருத்துவ உலகமும் எனது மரணத்தினுடைய நாளை குறிப்பார்க்கலாம் தேதியை தீர்மானிக்கலாம் நானும் இருப்பேன் எனது வாப்பாவோடி நான் சொர்க்கத்தில் இருப்பேன் ஹஸ்புன் அல்லாஹுவன் அவன் வக்கீல் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் பாதுகாப்பதில் மிக சிறந்தவன் ஒரு சில நாட்டில் அந்த அழைத்து விட்டான் இப்படி எல்லாம் அல்லா வைத்திருக்கிறார் ஆதலால் எமது வாழ்க்கையிலும் அல்லா சோதனைகளை தரலாம் சில நேரங்களில் நினைக்கிறீர்களா அல்லா நோயிலை போட்டு வாட்டுகிறானா

காலம் சிறைச்சாலையிலேயே எங்கள் இளமைகள் அழிக்கப்பட்டு விட்டதே மரணம் மட்டும்தான் எங்களுக்கு விடுதலையா சொல்லுங்க வக்கீல் உலகத்தினுடைய கணவன்மார்கள் எல்லாம் தங்களினுடைய மனைவிமார்களை அழைத்து கொண்டு மிகப்பெரிய ஷாப்பிங் மாலிலே அவர்கள் தேர்வு செய்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் எனக்கென்று நிரந்தரமாக வாழக்கூடிய ஒரு கணவனை தராமல் அல்லாஹ் காலத்தினுடைய சூழ்ச்சியில் அல்லாஹ் விதவையாக ஆக்கி விட்டானே சொல்லுங்க அஸ்புன் அல்லாஹ் அமல் வக்கீல் எல்லா நேரத்திலும் இந்த ஆஸ்புன் அல்லாஹ் அமல் வக்கீல் வார்த்தையாக இல்லாமல் கொள்கையாக முடிந்து பார்ப்போம் அல்லாஹ் ரஃபுல்லமின் கஷ்டங்களை நீக்குவான் நீக்குவான் என்பதை தாண்டி அல்லாஹ் ரபுல்லாளமின் இந்த உலகத்திலேயே நமக்குரித்தான் ஒரு பாதையை திறந்து காமிப்பான் ஆதலால் சோதனைகள் வரும்பொழுதெல்லாம் தடுமாற்றங்கள் வரும்பொழுதெல்லாம் சோகங்கள் தொண்டையை அடைக்கும்பொழுதெல்லாம் துக்கங்கள் கண்ணீரை வடிக்கும் பொழுதெல்லாம் அந்த சோகத்தினுடைய ஆரம்பத்தில் இமாம் புகாரி பதிவு செய்தார்கள் அசபுரு நதாமா அல்லாவின் தூதர் கூறினார்கள் பொறுமை என்பது சோதனையினுடைய ஆரம்பத்தில் கையாளப்பட வேண்டும் பொறுமை என்பது சோதனையினுடைய முதலின்மையாக கையாளப்பட வேண்டும் ஆதலால்